நீங்கள் சாமி படைக்கிறதுக்கோசம் சித்திரை ஒன்று சாமி படைக்கிறதுக்கோசம் நம்ம வந்து இன்றைக்கி வீட்டில் வந்து வெண்பொங்கல் தான் செய்யப்படுறது. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துன்னு அது மிளகு சீரகம் போட்டு தாளிச்சாச்சு. அது கூட ஒரு துண்டு இஞ்சி நல்லா கட் பண்ணி வச்சு பொடிசு பொடிசாக அதையும் போட்டுக்கலாம். வாசனைக்கு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதனால் அதில் வந்து நான் ஒரு டம்ளர் வந்து பாலாக ஏற்றுக்கினேன். பசும்பால் காய்ச்சி அரைச்ச பசும்பால். ஏன்னா பொங்கல் கொஞ்சம் பால் ஊற்றினா பொங்கல் வந்து நல்லா டேஸ்ட் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கிடைக்கும். இது பா நல்லா தண்ணியெல்லாம் கொதிச்சு வச்சு அரிசி நல்லா கழுவி அதில் போட்டாச்சு. இப்போ வந்து அடுத்தது வந்து வடைக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஏற்கனவே மிக்சியில் அரைச்சி வச்ச மாவு அது வந்து நம்ம மிக்சியில் அரைக்கும் போது வந்து கொஞ்சம் ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைச்சி பாருங்கள், மாவு கொஞ்சம் நல்லா புசு புசுன்னு வரும் வடை போடும்போது. ஏன்னா மிக்சியில் அரைக்கும் போது வடை வந்து கொஞ்சம் சப்ப சப்பையாக தான் வரும். நம்ம ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைச்சாக்கா வடை நல்லா புசு புசுன்னு வரும். இப்போ வடை எவ்வளோ புசு புசுன்னு வந்து பாருங்கள். இதில் வந்து வடைக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி இது மட்டும் தான் போட்டுக்கலாம், வேறு எதுவுமே போடல. சிம்பிளாக இருந்தாலும் இது வந்து சூப்பராக இருக்கும் இந்த வடை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வடையை நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ அடுத்தது வந்து பொங்கலும் ரெடி ஆச்சு. மூணு விசில் விட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன் பொங்கல். சட்னியை ரெடி பண்ணி வச்சாச்சு. கேசரி ரெடி ஆயிடுச்சு. வடை, பொங்கல், சாம்பார், சட்னி.